மகா சிவராத்திரி அப்படின்னா என்ன இன்னைக்கு என்ன விசேஷம் பாத்தீங்கன்னா உறக்கத்திற்கும் விழிப்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு ஓகேங்களா அந்த கான்சியஸ்னஸ் சொல்லக்கூடிய ஒரு உணர்வுல நம்ம ஒரு கனெக்ஷனை கிரியேட் பண்றோம் எதுக்குன்னா அண்டத்திற்கும் பிண்டத்துக்கும் நடுவில் ஒரு சின்ன ஒரு கான்சியஸ கிரியேட் பண்றோம் இந்த கான்சியஸ்னஸ் இந்த கனெக்ஷனை மேல இருக்கக்கூடிய உள்ளார்ந்த உலகம் பரவிய பெரிய ஞானம் சொல்லக்கூடிய ஞானத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு பாதை அமையும் என்பதுதாங்க இந்த மகா சிவராத்திரியின் முக்கிய தத்துவம் அது என்னன்றதை பார்ப்போம் வணக்கம் இது ஸ்ரீ ரமேஷ் பாபு வரமக்கல் பரிஜினேஷன் சென்டர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க உங்களுக்கு அத்தனை அப்டேட்ஸும் உங்க இன்பாக்ஸ்ல வந்து சேர்ந்துரும் சரி ஓகே சப்ஜெக்ட் போவோம் இது என்னன்னு மகா சிவராத்திரி இந்த மகா சிவராத்திரியில மகா சிவா மகா சிவன்னா உலகமெல்லாம் இந்த ஞானம் பறந்திருக்கு காஸ்மாஸ் சொல்லக்கூடிய ஒரு குவான்டம் பிசிக்ஸ்ல சொல்லக்கூடிய ஒரு சின்ன அணுவில் அணுவாய் அது அமைந்திருப்பதால் அந்த ஞானத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கான ஒரு தொடர்பை நாம் உருவாக்க வேண்டும் அப்படி தானே அந்த தொடர்பை உருவாக்கணும்னா அதற்கு நம் மனதை பண்படுத்த வேண்டும் இதை பண்படுத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த உடம்பையும் மனதையும் பிரிக்கினாங்க பிரிக்காம அது ஒண்ணுமே செய்ய முடியாது இதை பிரிக்கிறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக்கை நம்ம ஆதியிலிருந்து கடைபிடிக்கிறோம் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு என்னன்னா முதல்ல வந்துட்டு உடம்புக்கு ஒழுக்கம் தேவை ஒழுக்கம் தேவைப்பட்ட இந்த உடம்புக்கு ஒழுக்கம் இருந்தால் ஓரளவு மனதை நாம் பிரிக்க முடியும் அந்த ஒழுக்கம் எப்ப வரேன்னா உடம்புக்கு அதிகமான சக்தியே இல்லாத பொழுது சிவனை பிரிக்க முடியும் சக்தி அதிகமா இருக்கிறப்ப சிவனை பிரிக்க முடியாது ஸோ சக்தியை குறைக்கணும் அதாவதுன்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியை குறைக்கணும்னு என்ன செய்யணும் ஃபஸ்ட்டு உடம்புக்கு என்ன முக்கியமா தேவைப்படுதுன்னு பாத்தீங்கன்னா உணவு உறக்கம் இது ரெண்டும் இருந்தால் உடம்பு வந்து ஹாப்பியா இருக்கு இல்லைங்களா சொகுசா இருக்கும் சொல்லலாம் நல்ல ஒரு வார்த்தை இந்த சொகுசை இருக்க விட்டீங்கன்னா என்ன ஆகும்னா மனதை அது தன் வசப்படுத்தி அது இயக்க செய்ய ஆரம்பிச்சிருது அதனால என்ன செய்யறான்னா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு கொஞ்சம் தயார்டு பண்ணக்கூடிய உடம்பை கொஞ்சம் அந்த சொகுசுல இருந்து வெளியெடுக்கக்கூடிய உணவு பண்ணத்தை ஃபர்ஸ்ட் கட் பண்ண உணவு கிடையாது ஃபாஸ்டிங் உணவு தினாம வந்து இருக்கிறோம் இல்லைங்களா முழு நாளும் அப்புறமா அடுத்தது கேட்கறது உறக்கம் இது உறக்கம் வந்து உணவை கூட மறக்க வைக்கும் சோ பசி என்ன படுத்துக்கிட்டா பசி தெரியாதுன்னு இல்லைங்களா எதையும் மறக்க வைப்பது உறக்கம் இந்த உறக்கையும் வெட்டிடும் எது ரெண்டு முக்கியமா இருக்கும் இந்த உடம்புக்கு அதை ரெண்டுத்தையும் பிரிச்சிடும் எது பிரிச்சிடும் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது இல்லாம பண்ணிடும் உணவு இல்லாம பண்ண உணவு இருந்ததான் கொழுப்பு ஆங்காரம் இது அத்தனை வந்துடும் சாப்பிட்டோடனே அடுத்தது என்னன்னு உடம்பு கேக்குது அதனால ஃபர்ஸ்ட் அதே கிடையாது அது இருந்ததனே அடுத்தது என்னன்னு கேப்ப அதாவது பூமியில் இந்த இன்பம் சார்ந்தது அந்த புவியில் இருக்கக்கூடிய இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய அத்தனையும் கேட்குது எப்போ உணவு ஃபர்ஸ்ட் அதை கட் பண்ணிட்டேன் அடுத்தது என்னன்னா தூக்கம் இந்த தூக்கத்தை கட் பண்ணிட்டா என்ன ஆகுதுன்னா ரெண்டும் இல்லாதப்போ உடம்பு என்ன செய்யறதுன்னு தெரியல இந்த மனம் உடம்பில்லாம் வேலை செய்யும் உடம்பு டயடா இப்ப மனம் என்ன தெரியாது மனம் நம்ம பழக்கம் அதுக்கு விடல அதனால என்ன மனம் மனம் ஆட்டோமேட்டிக்கா தூக்கத்துக்கு கொண்டு போகும் ஆனா தூங்க மாட்டேன்னு சொல்லுவோம் இந்த விழிப்புக்கும் இந்த உறக்கத்திற்கும் அந்த இழுக்குது இல்லைங்களா கண்ணு லைட்டா அசையது இல்லைங்களா அந்த உறக்கத்திற்கும் அந்த விழிப்புக்கும் ஐயோ நான் தூங்க போடாது அந்த விழிப்பிற்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு மயிர் இலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாதைக்குள்ள நீங்க மாட்டிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் கனெக்ஷனை உருவாக்க காலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அலர்ட்டா ஆருங்க அதாவது உறக்கம் வரும் அலர்ட்னா கொஞ்சம் எப்ப என்ன நடக்குதுன்றதுக்கான அந்த எண்ணத்திலேயே இருங்க தூங்கிடக்கூடாது அந்த தூக்கம் முழுசா விட்டுக்கூடாது அரை தூக்கத்திற்கும் அரை விழிப்பிற்கும் நடுவுல பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த கான்சியஸ் கனெக்ஷன் ஏற்பட்டு அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் ஒரு பாதை அமைந்து அங்க இருக்க அத்தனையுமே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் இன்டர்நெட் மாதிரி பண்ணிட்டு அத்தனையும் கத்துக்கலாங்க உங்களுக்கு மெய் குரு மாதிரி அந்த பாதை அமைக்கும் ஒரு வாட்டி இந்த ஞானி அறிவியல் ஒரு நிகோல ஸ்டெஸ்லான்னு சொல்லியிருக்கேன் உலகத்தில் எந்த ஒரு இடத்துல பெரிய ஞானம் ஒரு பெரிய இடத்துல இருக்குதா ஞானமா போட்டி கிடக்குதா அதுக்கு நம்ம கத்துக்கணும்னா ஒண்ணும் கனெக்ஷன் பண்ண போதும் ஆட்டோமேட்டிக் இந்த ரேடியோ மாதிரி அத்தனையும் டவுன்லோட் ஆகும்னு சொல்ற மாதிரி நம்ம அந்த கனெக்ஷனை உருவாக்கக்கூடிய இந்த நாள் தான் இந்த மகா சிவராத்திரி உங்க அனைவருக்கும் அந்த அருள் கிடைத்திட வேண்டி இந்த வீடியோவை பதிவிடுகின்றேன் முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் இது ஸ்ரீ ரமேஷ்